வணக்கம் வியூவர்ஸ், இது ஏழு அதிசயம் உள்ள சிவன் கோயில். கர்நாடகா ஆந்திர எல்லையான அனந்த்பூர் மாவட்டத்துல இருக்கு. பொதுவா பொண்ணுங்க கட்டுற எல்லா சேலைக்கான டிசைன்ஸும் இங்க இருந்து தான் எடுக்கப்படுது. வாங்க டெம்பிள் ரகசியம் சேனல்ல அதை பத்தி பார்க்கலாம். ராவணனால அடித்து வீழ்த்தப்பட்ட ஜடாயுவை பார்த்து ராமர் கண் கலங்கி லே பக்ஷி, அதாவது எழுந்திரு பறவையேன்னு சொன்னாரு. அதுதான் பின்னாடி லேபாக்ஷி ஸ்தலமா ஆயிடுச்சு. ஆனா இது ராமர் சீதை கோயில் இல்ல, சிவனோட ஜட்டாமுட்டியில இருந்து தோன்றின வீரபத்ர சாமியோட கோயில். ஹிந்த்பூர் மாவட்டத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க இங்கதான் இந்தியாவின் மிகப்பெரிய ஒற்றைக்கல் நந்தி இருநூறு மீட்டர் உயரத்துல இருக்கு. அம்மா மதிய உணவு தயார் செய்யும் இடைப்பட்ட நேரத்துல ஒரு சிற்பியால கோவிலின் பின்புறம் ஒற்றைக்கல்ல செதுக்கப்பட்ட ஏழு நாகங்களை உடைய நாகலிங்கம் இங்க தவிர உலகத்துல வேற எங்கேயும் நாம பார்க்க முடியாது. கருவறைக்கு பக்கத்துல இருக்கிற நாட்டிய மண்டபத்துல ரம்பா, ஊர்வசி, மேனகை உள்ளிட்ட தேவலோக கன்னியர்களோட சில தத்ரூபமா செதுக்கப்பட்டு இருக்கு. பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸையும் வியக்க வைத்த இக்கோயிலின் மிகப்பெரிய அதிசயம் தொங்கும் தூண். இத்தூணின் அடிப்பகுதி தரைய தொடுறதே இல்லையாம். ஆங்கிலேயர்களும் தூணை எப்படியாவது தரைய தொட வச்சிடலாம்னு நகர்த்தினப்போ முழு மண்டபமும் குழையும் அபாயம் வந்துடுச்சாம். பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் முக்கிய அமைச்சரான விருப்பண்ணாவால கட்டப்பட்ட இந்த கோயிலால கஜானாவே காலி ஆயிடுச்சாம். அதனால அரசர் அவர் கண்களை குருடாக்க சொல்லி ஆணை பிறப்பிக்க இதை தெரிஞ்சு விருப்பண்ணாவே கண்களை பிடுங்கி கோயில் சுவற்றுல தூக்கி எறிஞ்சாராம். இதற்கான ரத்த தடயங்களும் ஓவியங்களும் கோவில்ல இருக்கு. இதன் பிறகு பிரதான கோயிலுக்கு எதிர்புறம் இருக்க கல்யாண மண்டபம் முழுதும் நிறைவடையாம பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. தவிர ராமனால தூக்கி செல்லப்பட்ட சீதையோட கால் தடம் எப்பவும் ஈரத்தன்மையோட இங்க நீர் நிறைஞ்சு இருக்கு. கடைசியா இங்க இருக்கிற லதா மண்டபத்தின் ஆயிரக்கணக்கான தூண்கள் விதவிதமான ஆடை வடிவமைப்புகளை கொண்டிருக்கு. அதனால இந்த இடம் எப்பவும் ஃபேஷன் டிசைனர்ஸால நிரம்பி வழியுது. எத்தனையோ நூற்றாண்டுகள் தாண்டியும் ஏழு அதிசயங்களை கொண்டிருக்கிற இக்கோயில் விஜயநகர சிற்பிகளோட திறமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி கோயில் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம டெம்பிள் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.